ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
வணக்கம், செய்திச் சுருக்கம். மயிலாப்பூர் வீதிகளில் சதுர்த்தி விழா கோலாகலம். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சென்னை மயிலாப்பூரில் பல்வேறு இடங்களில் விநாயகர் சிலை வைத்து வழிபாடு நடத்தப்பட்டது. பொதுமக்கள் தங்களது வீடுகளிலும் விநாயகர் சிலை வைத்து பூஜை செய்தனர். கடை தெருக்களில் விநாயகர் சிலை விற்பனை களை கட்டியது. மார்க்கெட்டில் பூஜை பொருட்கள், பழங்கள் விற்பனையும் சூடுபிடித்தது. எதற்கு மன்னிப்பு கேட்கணும்? மிரட்டலுக்கு ராகுல் அஞ்ச மாட்டார். பீகார் யாத்திரையில் ஸ்டாலின் பரபர பேச்சு.
உங்களுடைய நட்பு அரசியல் மட்டும் கிடையாது, ரெண்டு உடன்பிறப்புகளோட நட்பு. ராகுல் காந்தி அவர்கள் உறுதிமொழி பத்திரம் தாக்கல் செய்யணும், மன்னிப்பு கேட்கணும்னு தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் சொல்லுகிறார். மெஜாரிட்டியில ஆட்டம் போட்டவங்க மைனாரிட்டி ஆகிட்டாங்க. மக்கள் சக்திக்கு முன்னாடி எப்படிப்பட்ட சர்வாதிகாரியை மண்டியிட்டு தான் ஆகணும்னு மீண்டும் பீகார் நிரூபிக்கிறது.
பீகாரில் லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் நடத்தும் வாக்காளர் உரிமை யாத்திரையில் முதல்வர் ஸ்டாலின், பீகார் எதிர்க்கட்சித் தலைவர் தேஜஸ்வி யாதவ் மற்றும் எம்பிக்கள் பிரியங்கா, கனிமொழி பங்கேற்றனர். யாத்திரையில் முதல்வர் ஸ்டாலின் பேச ஆரம்பித்த போது மக்கள் ஆரவாரம், கைதட்டல் அடங்க சில நிமிடங்கள் ஆனது.
அனைத்து தலைவர்களையும் பீகாரில் நடைபெறும் ஓட்டர் அதிகார் யாத்ராவிற்கு அன்புடன் வரவேற்கிறேன். முக்கியமாக தமிழ்நாட்டின் நாம் எல்லோரும் சேர்ந்து இந்த ஓட்டர் அதிகார் யாத்திரையை.
லாலு பிரசாத் மற்றும் கருணாநிதி இடையிலான நட்பை நினைவு கூர்ந்து ஸ்டாலின் பேசினார். அவர்களைப் போல மக்கள் நலனுக்காக ராகுலும் தேஜஸ்வி யாதவும் ஒன்றிணைந்துள்ளனர். பீகார் தேர்தலில் உங்கள் நட்புக்கு வெற்றி நிச்சயம் என்றார்.
இவங்க போற இடம்லாம் மக்கள் கடல் மாதிரி திரண்டு வராங்க. அதுலயும் தேஜஸ் இவர்கள் கார் ஓட்ட அதுல ராகுல் காந்தி பயணம் செஞ்ச காட்சியை பார்த்தேன். ஏன் மோட்டார் சைக்கிள் பயணத்தை நான் பார்த்தேன். உங்களுடைய நட்பு அரசியல் மட்டும் கிடையாது, ரெண்டு உடன்பிறப்புகளோட நட்பு. ஜனநாயகத்தை காக்க மக்கள் நலனுக்காக நீங்க ஒண்ணு சேர்ந்திருக்கீங்க. பீகார் எலெக்ஷன்ல உங்களுக்கு வெற்றியை பெற்று தரப்போறது இந்த நட்பு தான்.
பீகாரில் இண்டி கூட்டணி வெற்றியை தடுக்க பாரதிய ஜனதா முயற்சிக்கிறது. பீகாரில் அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்களை நீக்கியது ஜனநாயக படுகொலை. பிறந்த மண்ணிலேயே ஒருவரை வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்குவதும் ஒரு வகையில் பயங்கரவாதம்தான் என ஸ்டாலின் கூறினார்.
திமுகவினரின் இழிவான பேச்சுகளை பீகாரிகள் முன் ரிப்பீட் செய்வாரா? முதல்வர் ஸ்டாலினுக்கு அண்ணாமலை சவால். பீகார் மாநிலத்தில் இந்த ஆண்டு இறுதியில் சட்டசபை தேர்தல் நடக்கவுள்ள நிலையில் இறந்து போனவர்கள், முகவரி மாறியவர்கள், இரு இடத்தில் பெயர் இருந்தவர்கள் என வாக்காளர் பட்டியலில் இருந்து அறுபத்தைந்து லட்சம் பேரின் பெயர்களை தேர்தல் கமிஷன் நீக்கியது. பீகார் தேர்தலில் குறுக்கு வழியில் வெற்றி பெற பாரதிய ஜனதா சதி செய்வதாகவும் அதற்கு தேர்தல் கமிஷன் துணை போவதாகவும் குற்றம் சாட்டி லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் பீகாரில் கடந்த பதினேழாம் தேதி முதல் பிரச்சார பயணம் மேற்கொண்டுள்ளார். இதில் பங்கேற்க வரும்படி ஸ்டாலினை ராகுல் அழைத்தார். அதன்படி தனி விமானத்தில் பீகார் சென்ற ஸ்டாலின் முசாஃபர்பூரில் நடந்த ராகுல் யாத்திரையில் பங்கேற்று பேசினார். இதையொட்டி பாரதிய ஜனதா தேசிய செயற்குழு உறுப்பினர் அண்ணாமலை ஒரு வீடியோவை வெளியிட்டு கருத்து பதிவிட்டுள்ளார். ஹிந்தி பேசும் இளைஞர்களை தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு அழைத்து வந்து பாரதிய ஜனதாவை வளர்க்க பார்க்கிறார்கள். ஹிந்தி படிச்சா கக்கூஸ் தான் கழுவணும், பான்பராக் தான் விற்கிறானுங்க, வடமாநிலத்து காரணங்களுக்கு அறிவே இல்லை, எல்லாரும் முட்டாள்கள் என ஸ்டாலின் மற்றும் திமுக தலைவர்கள் பேசிய அவதூறு பேச்சுக்கள் மற்றும் பதிவுகள் அந்த வீடியோவில் இடம்பெற்றுள்ளது.
இந்தி பேசும் இளைஞர்களை தமிழ்நாட்டு வேலைக்குள் நுழைக்கிறது, அதன் மூலமாக பிஜேபி வளர்த்தலாம் அப்படின்னு ஒரு சூழ்ச்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஹிந்தி படித்தா வேலை கிடைக்கும், கிடைக்குதா? ஹிந்தி நம்ம ஊரில் கோயம்புத்தூர்ல போய் பாருங்க, பான்பூரி வச்சுக்கிறவங்க எந்த கடை யார் எல்லாம் அவங்க தான்.
மற்ற ஊர்ல எல்லாம் முட்டாளா இருக்கிறோம், அறி அறிவே கிடையாது. வட மாநிலத்தில் இருக்கணும். ஓப்பனா.
தமிழக முதல்வர் ஸ்டாலின் இன்று பீகாரில் இருக்கிறார். நமது பீகாரி சகோதர சகோதரிகளை பற்றி ஸ்டாலின், அவரது கட்சி தலைவர்கள் மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்கள் கூறிய அநாகரிகமான கருத்துகளின் எவர்கிரீன் வீடியோ தொகுப்பை இணைத்துள்ளேன்.
ராகுலுடன் ஸ்டாலின் ஒரே மேடையில் பேசும்போது அவரும் அவரது கட்சி தலைவர்களும் பீகார் மக்களை பற்றி பேசிய இழிவான கேலி பேச்சுக்களை அம்மாநில மக்கள் முன்னிலையில் பெருமையுடன் மீண்டும் கூறுவார் என எதிர்பார்க்கிறேன் என அண்ணாமலை கூறியுள்ளார்.
தேமுதிக யாருடன் கூட்டணி? சஸ்பென்ஸ் வைக்கும் பிரேமலதா. தேமுதிக திருச்சி மாவட்ட செயலாளர் கணேசன் இல்ல திருமண விழா திருச்சியில் நடைபெற்றது. இதில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா மற்றும் சுதீஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
கூட்டணி அப்படிங்கிறது நிச்சயமாக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அங்கம் வகிக்கும் கூட்டணி மகத்தான வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதோடு கூட இந்த ஜான்வரி நைன்த் நாங்கள் வந்து கடலூரில் மாநாடு அறிவிச்சிருக்கோம். அந்த மாநாட்டிலே நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கங்க, அந்த மாநாட்டில் நாங்கள் யார் கூட்டணி என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு கம்ப்ளீட் டீட்டெயிலோடு உங்களுக்கு அந்த மாநாட்டில் நாங்கள் அறிவிப்போம். கூட்டணி ஆட்சியை தேமுதிக வரவேற்கிறது அப்படின்னு பல ப்ரெஸ் மீட்டில் நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா அப்படி ஒரு கூட்டணி ஆட்சி வந்தால் நல்லது. அதிகாரம் என்பது ஒரே மையத்தில் இல்லாமல் கூட்டணியில் இருப்பும் அனைவருக்கும் அது பகிர்ந்து அளிக்கப்படும் பொழுது மக்களுக்கும் நாட்டுக்கும் இன்னும் சிறப்பாக செயல்பட முடியும். அதில் மாற்று கருத்து இல்லை. எனவே நாங்கள் வரவேற்கிறோம். தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் எல்லா பக்கம் இருந்து எல்லாருமே எங்களோடு நட்போடு பாசத்தோடு பழகக்கூடியவர்கள் தான் இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க அனைத்து கட்சியும். ஆனால் அந்த கூட்டணின்ற வேர்டுக்குள்ளே நாங்கள் இன்னும் போகல. நாங்கள் வந்து மறுபடியும் சொல்கிறேன், ஜனவரி ஒம்பது தான் அதுக்கான விடை. கேப்டன் வந்துங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு புரட்சி கலைஞர் கேப்டன் தான் மக்கள் தலைவர் என்றதை இந்த உலகம் வந்து ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அதனால் நிச்சயமாக கேப்டன் அப்படின்ற ஒரு வேர்டு சொல்லாமல் யாருமே பேச முடியாது. ஸோ அதனால் இன்றைக்கி வருபவர்கள் கேப்டனை பற்றி பேசுகிறாங்க, அவர் மக்களுக்கு செய்த நல்ல விஷயங்களை பற்றி பேசுகிறாங்க, அவரோட மனித நேயத்தை பற்றி பேசுகிறாங்க, நிறைய விஷயம் இருக்குது. அதனால் கேப்டனை பற்றி பேசாமல் யாரும் இருக்க முடியாது. மக்களும் சரி கட்சியினரும் சரி யாராக இருந்தாலும் அந்த வகையில் அவங்க சொல்கிறாங்க. அது சந்தோஷம். எங்கள் மாவட்ட செயலர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாருங்க, கொடி ஃப்ளெக்ஸு வந்து வைக்கிறதுக்கு போலீஸ் அனுமதியே மறுக்கிறாங்க. கண்டோன்மெண்ட் போலீஸ் ஸ்டேஷனில் எவ்வளோ வாட்டி போய் அனுமதி கேட்டு கூட ஒரு ஃப்ளெக்ஸோ ஒரு பேனரோ எதுவுமே வைக்கக்கூடாது, கொடி வைக்கக்கூடாதுன்று காவல்துறையை வச்சு மிக கடுமையாக வந்து நடந்துக்கிறாங்க. இது ஒரு திருமண விழா, இதில் என்ன இருக்குது? எல்லார் வீட்லேயும் தான் நடக்குது. அவங்கவுங்க தி கட்சி திருமணங்கிறப்ப பேனர் கொடி வச்சுக்கிறாங்க, அது யார் தடுக்கிறது? ஏன் தேமுதிக என்றால் மட்டும் மாற்றாந்தாய் ப கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடாது. காவல்துறைக்கே ஒரு அடையாளமாக வாழ்ந்தவர் கேப்டன் அவர்கள். அதனால் தேமுதிகன்னு ஒரு நியாயமான கட்சி, இது மக்கள் கட்சி, சரிங்களா? அதனால் வந்து இவங்க நாங்கள் ஒரு பேனர் கொடி வச்சா அதனால் யாருக்கும் எந்த அசம்பாவிதமும் நடக்க போகிறதில்லை. ஏன் இன்னைக்கு தான் மேரேஜ் முடிஞ்சிருச்சு, அப்புறம் எடுத்துட போகிறாங்க அவங்கள. அது வைக்க விடாமல் எதுக்கு தடுக்கிறீங்க? அதுதான் எங்களுக்கே புரியல. இது கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ஒன்று வச்சா எல்லாருக்கும் வைக்க அனுமதி கொடுங்க, இல்லை வைக்கலையா வைக்காதீங்க. ஏதோ ஒரு decision government should take.
Digital arrest மோசடியில் சிக்கிய மாஜி போஸ்ட் மாஸ்டர், சைபர் மோசடி கும்பல் அட்டூழியம். திருவாரூர் ஏ டி பன்னீர்செல்வம் நகரை சேர்ந்தவர் ஓய்வு பெற்ற போஸ்ட் மாஸ்டர் குஞ்சிதபாதம், வயது எண்பது. இவருக்கு இருவேறு வாட்ஸ்அப் நம்பரில் இருந்து வீடியோ அழைப்பு வந்துள்ளது. அதில் உங்கள் முகவரிக்கு சட்டவிரோதமான கடத்தல் பொருள் பார்சல் வந்துள்ளதால் உங்களை டிஜிட்டல் அரெஸ்ட் செய்வதாக கூறியுள்ளனர். இதற்கான அபராதம் செலுத்தவில்லை என்றால் இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்படும் என்று கூறி மிரட்டியுள்ளனர். இதனால் பதற்றமடைந்த குஞ்சிதபாதம் அவர்கள் சொன்ன மூன்று வங்கிக் கணக்கிற்கு ஏழு தவணையாக பதிமூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் அனுப்பியிருக்கிறார். கடைசியில்தான் தான் மோசடி செய்து ஏமாற்றப்பட்டதை அறிந்த குஞ்சிதபாதம் திருவாரூர் சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் குஞ்சிதபாதம் பணம் அனுப்பிய மூன்று வங்கிக் கணக்கில் இருந்த ஆறாயிரத்து இருநூற்று ஐந்து ரூபாய் பணத்தை முடக்கி விசாரணை நடத்துகின்றனர். சொல்லுங்க அங்கிள் சொல்லுங்க, விஜய்க்கு சூரி சொன்ன அட்வைஸ். அரசியலை தாண்டி ஒரு விஷயம் இருக்கு. காமெடியனாக வந்து கதாநாயகனாக உயர்ந்த நடிகர் சூரி தன் பிறந்த நாளை முன்னிட்டு மதுரை மீனாட்சியம்மன் கோயிலில் சாமி தரிசனம் செய்தார். சூரியை பார்த்த ரசிகர்கள் பிறந்த நாள் வாழ்த்து சொல்லி செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர்.
எல்லாருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு என்னோட பிறந்த நாள். எனக்கு பிறந்த நாள்ன்றத விட என்னோட எனக்கு என் தம்பிக்கும் பிறந்த நாள். நாங்கள் ரெண்டு பேரும் ட்வின்ஸ். ஆமாம், நாங்கள் ரெட்டை குழந்தைங்க. அதனால் ராமன் லக்ஷ்மணன், ராமன் என்ற சூர்யா மாதிரி இருக்குது. அவர் ஒரு ஃபிஷர்மேன் பேக்ட்ராப்பில் உள்ள ஒரு படம். ஆமாம், ஒரு கஞ்ச கண்டிப்பாக ஒரு ஒரு புதுசாக இருக்கும். ஸ்போர்ட் ரேசிங் ஃபுல்லாக ஒரு தொண்டி பக்கத்தில் இருக்கிறதுல. ஆமாம், ஜல்லிக்கட்டு எப்படி நிற்கும், மக்கள் மத்தியில் எப்படி நிற்குது, அது மாதிரி ஒரு ஒரு கடலில் ஒரு ஒரு வீர விளையாட்டு தான் அந்த மண்டாடிங்கிற படம். படம் வர்றப்ப இன்னும் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும்னு நினைக்கிறேன். அதே இப்போ ஷூட்டிங் போயிட்டுருக்குது.
இப்போ இந்த வரும் படங்கள்ல காமெடி ஆக்டர் வந்து குறைஞ்சிட்டே வராங்க. நீங்க காமெடி ஆக்டரா உள்ள வந்துருக்கீங்க. இதை அப்படி எப்படி பாக்குறீங்க வர படங்கள்ல?
இல்லை இல்லை நல்லா தான் காமெடி போயிட்டுருக்கு, எந்த குறையும் இல்லை, நல்லா தான் போயிட்டுருக்குது. அதனால் வரட்டும், அடுத்தடுத்து எல்லாருமே வரட்டும். எல்லாத்துக்குமே நீங்கள் வாய்ப்பு கொடுங்க. எனக்கும் வாய்ப்பு கொடுத்தீங்க, நீங்கள் நல்ல இடத்துல வச்சுருந்தீங்க. இப்போ அடுத்து ஒரு நான் ஒரு கதை நாயகன் எனக்கு மக்கள் மத்தியில் அவங்களோட ஆதரவோடு நிற்கிறேன். அதே மாதிரி எல்லாரும் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஆதரவு கொடுங்க.
விஜய் மாநாட்டில் முதல்வர் ஸ்டாலினை அங்கிள் அங்கிள் என கிண்டலாக சொல்லி விமர்சித்தது குறித்து நிருபர்கள் கேட்டபோது பதில் சொல்ல விரும்பவில்லை என்றார். ஆனாலும் எல்லாரும் எல்லாரையும் மதிக்க வேண்டும் என்பதுதான் என் எண்ணம் என சொன்னார்.
விஜய் மாநாட்டுல வந்து சிஎம் அங்கிள் பத்தி பேசியிருக்காரு.
இல்லைண்ணே, அது அதுக்கு என்ன என்னால் சொல்ல விரும்பலை. பட் எதுவாக இருந்தாலும் நல்ல விதமாக அரசியலை தாண்டி எல்லாரும் எல்லாத்துக்கும் வேணும். அதோட எல்லாரும் எல்லாத்தையும் மதிக்கணும் கண்டிப்பாக. அது அது ரொம்ப முக்கியம் கண்டிப்பாக. அதில் வேற ஒன்றும் கருத்து இல்லை.
விஜய் இப்ப திரையுலகத்துல இருந்து வெளியே போயிட்டதா சொல்றாரு. அதை எப்படி பாக்குறீங்க? நீங்க திரையுலகத்துல இருக்கீங்க, அதை பத்தி உங்களோட எண்ணங்கள்?
இல்லைங்க, இன்னைக்கு அவர் ஒதுங்கி அரசியலுக்கு போயிருக்காரு கண்டிப்பாக. இதுதான் போயிருக்காரு, அடுத்தவர் வரலாம்.
ம்.
நான் கண்டிப்பாக எல்லாருடைய எல்லாத்துக்கும் பிடித்தவராக இருக்காரு. எனக்கும் அவரை பிடிக்கும், அவருக்கும் என்னை பிடிக்கும், விஜயண்ணனுக்கும். அது அவங்கவுங்க விருப்பம் இல்லையா? கண்டிப்பாக.
நடிகை லட்சுமி மேனன் பாரில் ரகளை, ஐடி இன்ஜினியரை காரில் கடத்தினார். பகீர் வீடியோ வைரல், கேரளாவில் பரபரப்பு. கேரள மாநிலம் கொச்சியில் பிறந்தவர் நடிகை லட்சுமி மேனன், வயது முப்பத்தி இரண்டு. மலையாளம் மட்டுமல்லாமல் தமிழ் சினிமாவிலும் முன்னணி கதாநாயகியாக உயர்ந்தார். கும்கி, சுந்தரபாண்டியன், குட்டிப்புலி, பாண்டிய நாடு, வேதாளம், மிருதன் உள்ளிட்ட பல வெற்றி படங்களில் நடித்தவர் லட்சுமி மேனன். கடைசியாக தமிழில் சப்தம் என்ற படத்தில் ஆதியுடன் நடித்தார். கொச்சியில் உள்ள ஆடம்பர பாருக்கு கடந்த இருபத்தி நான்காம் தேதி நள்ளிரவில் லட்சுமி மேனன் ஃப்ரெண்ட்ஸுகளுடன் போனார். அங்கு லட்சுமி மேனன் தரப்புக்கும் இன்னொரு தரப்புக்கும் சின்ன பிரச்சினை ஏற்பட்டு வாக்குவாதத்தில் முடிந்தது. எதிர்த்தரப்பைச் சேர்ந்தவர்கள் ஐடி நிறுவன ஊழியர்கள். பார் ஊழியர்கள் வந்து சமாதானப்படுத்தினர். உங்க சண்டைய இங்க வச்சுக்காதீங்க, வெளியே போங்க என கூறியுள்ளனர். அதன் பிறகு ஐடி ஊழியர்கள் பாரிலிருந்து காரில் புறப்பட்டனர். லட்சுமி மேனன் கேங் விடவில்லை, தங்களது காரில் விரட்டிச் சென்றனர். எர்ணாகுளத்தில் உள்ள நார்த் பிரிட்ஜ் அருகே ஐடி ஊழியர்கள் சென்ற காரை மடக்கினர். காரில் இருந்து இறங்கிச் சென்று லட்சுமி மேனன், அவர் தோழி உள்ளிட்டவர்கள் ஐடி ஊழியர்களுடன் மீண்டும் தகராறு செய்தனர். அதைத் தொடர்ந்து காரில் இருந்த அலியர் ஷா சலீம் என்ற ஐடி ஊழியரை லட்சுமி மேனன் கேங் காரில் கடத்திச் சென்றது. காரிலேயே அவரை லட்சுமி மேனனின் ஃப்ரெண்ட்ஸ் சரமாரியாக தாக்கியுள்ளனர். பிறகு கொச்சியில் காரில் இருந்து தள்ளிவிட்டு தப்பிச் சென்றனர். காயமடைந்த ஐடி இன்ஜினியர் சலீம் கொச்சி போலீசில் புகார் அளித்துள்ளார். போலீசார் விசாரணை நடத்தினர். பாரில் இரு தரப்பினரும் தகராறு செய்து கொள்ளும் வீடியோக்களை ஆராய்ந்தனர். எர்ணாகுளம் நார்த் பிரிட்ஜ் அருகே லட்சுமி மேனன் கேங் காரை மறித்து செய்த அட்ராசிட்டிகளும் வீடியோவாக வெளியானது. அதையும் போலீசார் கைப்பற்றினர். வீடியோ ஆதாரங்களின் அடிப்படையில் லட்சுமி மேனன் நண்பர்கள் மிதுன், அனீஷ் மற்றும் தோழி சோனா ஆகியோரை போலீசார் கைது செய்துள்ளனர். ஐடி ஊழியரை காரில் கடத்திச் சென்று தாக்கியதில் நடிகை லட்சுமி மேனனுக்கும் பங்கிருக்கிறது என்பதை கொச்சி போலீஸ் கமிஷனர் புட்டா விமலாத்யா உறுதிப்படுத்தினார்.
லட்சுமி மேனன் பெயர் எஃப்ஐஆரில் சேர்க்கப்படவில்லை. ஆனால் அவரும் ஒரு அக்யூஸ்டு தான். இந்த வழக்கில் அவரையும் சேர்த்து விசாரிக்க உள்ளோம் என கூறினார். கொச்சி போலீஸ் கமிஷனரின் பேட்டியை பார்த்ததும் லட்சுமி மேனன் பயந்து போனார். வீட்டிலிருந்து தலைமறைவாகிவிட்டார். எங்கே இருக்கிறார் என தெரியவில்லை என குடும்பத்தினர் கூறினர். நண்பர்கள் வீட்டில் பதுங்கியிருக்கலாம் என கூறப்படுகிறது. திரையுலகைச் சேர்ந்தவர்கள் அடைக்கலம் கொடுத்திருக்கலாம் எனவும் கூறப்படுகிறது. அவரை போலீசார் போனில் தொடர்பு கொள்ள முயன்றும் முடியவில்லை. அவரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். இதனிடையே லட்சுமி மேனனின் தோழி சோனா ஐடி ஊழியர்கள் தங்களிடம் ஒழுங்கீனமாக நடந்ததாக ஒரு புகார் அளித்துள்ளார். அது பற்றியும் போலீசார் விசாரித்து வருகின்றனர். பாரில் நடிகை லட்சுமி மேனன் கேங்கும் ஐடி ஊழியர்கள் கேங்கும் சண்டை போட்டுக் கொண்ட சம்பவம் கேரளாவில் பெரும் பரபரப்பாக பேசப்படுகிறது. லட்சுமி மேனன் தற்போது தமிழில் யோகி பாபுவுடன் மலை படத்தில் நடித்துள்ளார். கௌதம் கார்த்திக்குடன் நடித்த சிப்பாய் படம் பாதியில் நின்று போனது. பிரபுதேவாவுடன் நடித்த யங் மங் சங் படம் பல ஆண்டுகளாக முடங்கி கிடக்கிறது. லட்சுமி மேனன் சமீப காலமாக நடிப்பில் அக்கறை காட்டாமல் விலகியிருக்கும் நிலையில் அவரை திரையில் மீண்டும் காண முடியுமா, என்ன செய்து கொண்டிருக்கிறார் என கூகுளில் ரசிகர்கள் ஆவலுடன் தேடிக்கொண்டிருந்த நிலையில் கொச்சி பாரில் ரகளை பண்ணும் வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
தெலங்கானாவில் பேய்மழை, வீடுகளில் முடங்கிய மக்கள், ரயில் சாலை போக்குவரத்து துண்டிப்பு. தெலங்கானா மாநிலத்தின் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக காமரெட்டி, மேடக் மாவட்டங்களில் வெளுத்து வாங்கிய கனமழையால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதித்துள்ளது. காமரெட்டி மாவட்டத்தில் உள்ள ராஜம்பேட்டையில் அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு சென்டிமீட்டர் மழை பதிவானது. காமரெட்டி நிஜாமாபாத் ரயில் பாதை வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டதால் ரயில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. ஹைதராபாத் நிஜாமாபாத் நெடுஞ்சாலையில் நரசிங்கி ஊரில் வெள்ளம் சூழ்ந்ததால் சாலை போக்குவரத்தும் பாதித்துள்ளது. காமரெட்டி ஹவுசிங் போர்டு காலனியில் புகுந்த வெள்ளத்தில் கார்கள் அடித்துச் செல்லப்பட்டன. காமரெட்டி மாவட்டத்தின் சாகர் மண்டலத்தில் ஒரு ஓடை அருகே பாலம் கட்டும் பணி நடக்கிறது. அங்கு வேலை செய்யும் பத்து தொழிலாளர்கள் வெள்ளத்தில் சிக்கினர். தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் சம்பவ இடத்துக்கு வந்து அவர்களை ஃபைபர் படகுகள் மூலம் மீட்டனர். காமரெட்டி, மேடக் மாவட்டங்களில் நாளை வரை கனமழை பெய்யும் என வானிலை மையம் எச்சரித்துள்ளதால் மக்கள் வீடுகளில் முடங்கியுள்ளனர்.